இன்னைக்கு மாட்டுப்பொங்கல். எல்லோரும் வாசலில் மாடுகளை வச்சு கோலம் வரைஞ்சிருப்பாங்க. அதையெல்லாம் பார்த்து சில மாடுகளே மிரண்டு ஓடி இருக்கும். அது பற்றின ஒரு சின்ன தொகுப்பு தான் இது. வாங்க போகலாம். இது சர்க்கஸ் மாடு, ஜெமினி சர்க்கஸ்லேருந்து தப்பிச்சு ஓடி வந்தது. இது தென்காசி பட்டணம் விவேக் மாடு. இது ஆச்சரியக்குறி மாடு. இது செம்மாடு. இது நெடுங்கால் நெடுமாறன் மாடு. இது கட்சி கொடி மாடு, எந்த கட்சின்னு தெரியல, கேட்காதீங்க. இது உதயசூரியன் மாடு. இது வரிப்புலி மாடு. இது ரங்கோலி கொண்டாடின ரங்கோலி மாடு. இது ஜோடிப்புறா மாதிரி ஜோடி மாடு, லவ்வர்ஸ். இது மொரட்டாண்டி மாடு. இது வரி குதிரை டபுள்ஸ் மாடு, டபுள்ஸ் போதுங்க. இது நம்ம பரங்கிமலை கூம்பு மாடு. இது நம்ம அண்ணாச்சி டர்க்கி டவல் மாடு. இது எப்பவுமே சோகமாக இருக்கிற சோக மாடு. இது எக்ஸ்ட்ரா லென்த்து பாம்பு மாடு. இது பாண்டா கரடி பாண்டா மாடு. இது பெருச்சாலியோடு சேர்ந்த ஒரு பெரிய மாடு. இது ஒட்டகத்துக்கு டஃப் தர மாடு. இது நெடுங்கால் நெடுமாறன் மாடு. இது குழந்தைய தூக்குற அம்மா மாடு. இது பாயும் புலி சீரும் மாடு. இது அந்த காலத்து பிளாக் அண்ட் ஒயிட் மாடு. இது ஒட்டி பிறந்த ரெட்டை மாடு. இது நாய்க்குட்டியை வளர்க்குற நாய் மாடு. இது ஒட்டகச்சிவிங்கி மாடு. இது கிராஃப் நோட்டில் புள்ளி வச்சு வரைகிற கிராஃப் மாடு. ஆக்சுவலி இது ஆடு.
இது கழுதப்புலி மாடு. இது ஹோலி கொண்டாடின வடநாட்டு மாடு. இது காட்டுப்பன்னியோட சேர்ந்த மாடு. இது சுண்டெலி மாடு. இது கழுதக்குட்டி மாடு. இது ராஜபாளையம் மாடு. இது சின்ன மூஞ்சி சின்ராசு மாடு. இது மூஞ்சூர் சுண்டெலி மாடு. இது புதுசாக பூமிக்கு வந்திருக்கிற ஏலியன் மாடு. இது வரிக்குதிரை மாடு. இது தலகாணி தடி மாடு. இது எறும்பு தின்னி மாடு. இது பர்பிள் கலர் பேங்காக் மாடு. இது உலக வரைபடம் வேர்ல்டு மேப் மாடு. இது சாணியில் உருட்டுன சாணி மாடு. இது ஸ்கேல் வச்சு வரைஞ்ச ஜாமெட்ரிக் மாடு. இது பூம்பூம் மாடு. இது கல்யாண சீர்வரிச மாடு. இது கொரப்பிரசவத்தில் பிறந்த மாடு. இது காய்ச்சுற மாடு, என்ன காய்ச்சதுன்னு தெரியல. இது வீரப்பன் மாடு. இது ஹவுஸ் ஒய்ஃப் பசுமாடு. இது 1 2 3 எல்லாம் போட்டு வரைஞ்ச மேத்தமெட்டிக்கல் மாடு. இது ஜிம்முக்கு போய் உடம்ப பில்டு பண்ண பாடி பில்டர் மாடு. இதுதான் புதுசாக வந்திருக்கிற ஜிம்னாஸ்டிக் மாடு. அடுத்த வருஷம் ஒலிம்பிக்கில் கலந்துக்க போகுது.
இது என்னன்னு எனக்கே தெரியல. நீங்களும் ஒரு பேரை வச்சு என்ன மாடுன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி, வணக்கம்.